யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு சொல்லப்பட்டிருக்கு. சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லியிருக்கிறார். நாட்களே உனக்கு சமாதானம் இல்லாதபடி, சந்தோஷம் இல்லாதபடி, நிம்மதியாய் இல்லாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையில் தேவன் ஒரு சமாதானத்தை வைத்திருக்கிறார். அந்த சமாதானம் உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, தேவன் கொடுக்கிற சமாதானம். அந்த சமாதானம் உன் வாழ்க்கை நிரந்தரமாய் இருக்கத்தக்கிற வாழ்க்கை தந்திருக்கிறார். அந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருக்காக சமாதானமாய் வாழ்வேன் என்று ஒப்புக்கொடு. அவரோடு கூட உறவாடு, பேசு, ஆலயத்துக்கு போ, உள்ளத்திற்கு கவலைகளை வா சொல்லு. அவருக்கு தெய்வீக சமாதானத்தை கொடுத்து மேன்மையான கத்தை தந்து உலகத்தின் சமாதானத்தையும் தேவனுடைய சமாதானத்தை வைத்து உன்னை கனப்படுத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.